வணக்கம் நேயர்களே. நேற்று சிலர் சில யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்காங்க ரொம்ப பெருமையாக. ஸ்டாலின் வட இந்தியாவிற்கு பிரச்சாரம் செய்ய போகிறார், வட இந்தியா முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு திரட்டப் போகிறார் என்று அதை அவர்கள் உற்சாகமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனது மன ஓட்டத்தில் தெளிவாக தெரியுது, இது என்ன பிஜேபியின் சதியா என்று. ஐயா சாமி, என்ன அங்கே இவர் போனால் என்ன விளைவு ஏற்படுங்கிறது ஏறக்குறைய எல்லாருக்கும் தெரியும். என்ன வர்றதையும் வாய்ப்பையும் கெடுத்து விட்டுருவார். ஏன்னா காரணம், திமுகவுக்கு எதிராக வட இந்தியாவில் கடுமையான எதிர்ப்புணர்வு. ஏன்னா அந்த அந்த இந்துத்துவவாதிகள் தான். இந்த பாஜக ஆதரவாளர் யார்? மேக்சிமம் இந்துத்துவ மத அடிப்படையில் ஆதரித்து கொண்டிருப்பவர்கள் தான். அவர்களுக்கு திமுக என்றால் யார்? அது சனாதனத்திற்கு எதிரான ஒரு தீவிரமான நாத்திக கட்சி என்று வட இந்தியா முழுக்க நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நிற்க. இவர் போனால் பாதிப்பு மட்டும் இல்லை, அங்கங்கே கலவரங்களும் கல் வச்சு நடக்கும். இன்றைக்கி சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மக்கள் எப்படிப்பட்டவர்கள்னு நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். தமிழ்நாடு மாதிரி திட்டுனால திட்டுக்களை வாங்கிட்டு சொன்ன மாதிரி ராஜா திட்டுவார், நீலகிரி ராஜா, இது வந்து வேசி மகன்கன்னு தான் இது சொல்லுதுன்னு சொல்லுவார். சொல்லிவிட்டு அவருக்கே எல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க. என்ன அது வேறு விஷயம். ஆனால் அதுக்காக வட இந்தியாவில் இருக்கிற இந்துவும் சூடு சொரணை இல்லாமல் இருப்பானா? அதனால் என்ன இன்னொன்று, இவர் எந்த ஸ்டேட்டுக்கு போகிறாங்கன்னு இவர் முடிவு எடுக்கிறாரோ அந்த ஸ்டேட்டு தலைவரெல்லாம் கையெடுத்து காலில் விழுந்து, ஐயா சாமி நீ எங்கள் ஸ்டேட்டுக்கு வர வேணாம், நீ அங்கே போ, இல்லை அந்த ஸ்டேட்டுக்கு போம்பாங்க. மம்தா பானர்ஜியிலிருந்து யாருமே இவரை ஏன்னா அங்கே களம் வந்து மத அடிப்படையிலான தான் களம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்துத்துவமாக அல்லது சிறுபான்மை அப்பீஸ்மெண்ட்டாக அப்பட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கிறது இங்கே இப்போ களம் அதுதான். அது இப்போ 4 நாளாக இப்போ ரெண்டு சைடும் பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பூரா வந்து திமுக ஆதரவு ஊடகங்கள் தானே போச்சு, பிஜேபி ஜோலி முடிஞ்சு போச்சு. ஏன்னா 330 வரும், 320 வரும், 250 தான் மெஜாரிட்டிக்கு, 220 தான், 200க்கும் கீழே தான்னு அவன் ஆனந்த கூத்தாடிக்கிட்டு இருக்கான். ஏய், உங்கள் மனநிலையில் இல்லைடா வடந்திய இந்துக்கள். அவனுக்கு விலைவாசி, கேஸு விலை அதெல்லாம் அவனுக்கு பெருசே இல்லை. அவன் கண்ணு முன்னாடி நிற்கிறது மத ரீதியான சிந்தனை தான். மதவாதி ஆகிட்டான். அது ஏற்கனவே பழைய கட்டில் சொன்னேன். அது ஏன் ஆனான்னு சொல்லிட்டேன். ஒரு பக்கம் மதவாதிகளாக 100% திரளும் போது அந்த எதிர்ப்பு தரப்பில் 70% மதவாதி ஆகத்தானே செய்வான். அதுதான் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா நடந்துகிட்டு இருக்குன்னா நடந்துருச்சு. அதுதான் தொடர்ந்து வெற்றிகளை இப்போ கடைசியாக நடந்த 3 ஸ்டேட்லையும் எதிர்பார்க்காத, 4 ஸ்டேட்லையும் எதிர்பார்க்காத வெற்றி சட்டமன்றத்தில் இவ்வளோக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தும் திரும்ப எடுத்துட்டாங்க. ஏன்னா ஆனால் மோடி மேலே அதே ஸ்டேட்டில் அது பூரா 48% 46 கூட வாங்கினாங்க. ஆனால் அதே ஸ்டேட்டில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒன்றை புரிஞ்சுக்கங்க, இன்னும் 10% ரைஸ் ஆக்கி 55% எடுப்பாங்க, ஸ்வீப் ஆகும். ஆனால் இந்த கூட்டணி அரித்மெட்டிக்கில் 1 or 2 அந்த தொகுதிகள் எப்படி இருக்குன்னா, அந்த தொகுதியில் இயல்பாக 20-25% மேலே சிறுபான்மை இருப்பாங்க. இந்த கூட்டணி கட்சி பலமும் அங்கே கொஞ்சம் வேலை செய்யும். அந்த மாதிரி தொகுதி ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் இருக்கலாம், 1ஓ 2ஓ இருக்கலாம். இருந்தால் அது மிஸ் ஆகி பாஜக இழக்க நேரிடலாம். அந்த மாதிரி தொகுதி மட்டும்தான். இந்துக்களே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எந்த தொகுதியிலையும் இப்போ நடக்கிறதுல இழக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதே சொல்லலாம் நீங்கள் யூபியில் உதாரணம், ஏன்னா கடந்த சட்டமன்றத்தில் என்ன நடந்தது யூபியில் நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க முஸ்லீம்கள் பாஜகவுக்கு, அதெல்லாம் யாரும் ஓட்டு போடலையா, என்ன கிளியராக தெரியும். என்ன நடந்ததுன்னா, முலாயம் சிங்கின் மகன் நின்னார் இல்லையா, காங்கிரஸோட கூட்டணி வைத்து தான் நின்னார், சும்மா தனியாக நிற்கல, எல்லாம் கூட்டணி வச்சு தான் யூபியில் நின்னாங்க. ஆக முஸ்லீம்களின் 99% வாக்கை அந்த கூட்டணி தான் அறுவடை செய்தது. மாயாவதி கொஞ்சம் தலித் வாக்கை அவர் தனியாக பிரிச்சுக்கிட்டார். பிறகு கணிசமான தலித் வாக்கையும் இவர்கள் பெற்றார்கள். பெற்றும் யோகி எப்படி அபாரா வெற்றி பெற்றார்? காரணம் மீதமுள்ள அந்த, ஏன்னா யோகி பிஜேபி அங்கே இன்னொரு அரசியலை எடுத்துருச்சு. ஏன்னா அந்த மோஸ்ட் பேக்வேர்டு அண்டு பழங்குடியினம் எஸ்சி அந்த கேட்டகரியிலும் கணிசமான ஆதரவை அந்த சில சிறு கட்சிகள், பஸ்வானுடைய கட்சி, பிறகு இன்னொருத்தர், அந்த கட்சிகளை எல்லாம் பயன்படுத்தி அவர்கள் வாக்கையும் கவர்ந்து கொண்டது. கவர்ந்து கொண்டதுனால முளையாமல முழுமையாக இவங்களை தலித் வாக்கெல்லாம் எடுக்க முடியல. மாயாவதி கொஞ்சம் எடுத்தார், மீதி வாக்கு பாதி வாக்குகளை பிஜேபி எடுத்துருச்சு. அதுபோக பிசி ஓசி வாக்குகளில் முழுமையாக 80% 85% எடுத்ததனுடைய விளைவு யோகி அபார வெற்றி பெற்றார். என்னமோ நினைக்கிறீங்க, இப்போ தான் முஸ்லீம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, அப்போ போட்டு தள்ளிடுவாங்க பிஜேபின்னு. ஏற்கனவே அந்த கடந்த சட்டமன்றத்திலேயே ஒன்றா இருந்து தான் ஓட்டு போட்டு பிஜேபியை சோழியை முடிக்கணும்னு தான் ஓட்டு போட்டாங்க. ஆனால் இந்துக்கள் அதே மாதிரி ஒன்று சேர்ந்து ஓட்டு போட்டாங்க எதிர்த்து. அதனால் யோகி ஜெயித்தார். எல்லாம் அரித்மேட்டுக்கு தான், மதவாதத்துக்கு மதவாதம் தான், மதவாத அரசியல் தான் அங்கே ஜெயிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் ஸ்டாலின் போய் அங்கே ஒன்றும் எந்த ஆணியும் பிடுங்க போகிறது இல்லை. போனால் பிஜேபிக்கு யோகா, இன்னும் 4 சீட்டு சேர்ந்து தான் வரும். ஆனால் இவர் போகிறதா அங்கே இந்தியா கூட்டணி எந்த தலைவரும் எந்த ஸ்டேட்டும் விரும்ப மாட்டேன். கையில் காலில் கூட விழுகிற சாமி என் ஸ்டேட்டுக்கு நீ வந்துடாதம்மா. களம் புரியாமல் இங்கே இருக்கக்கூடிய சில திராவிட தன்னிலை தெரியாதவங்க. அதெல்லாம் தமிழ்நாட்டில் ஜெயிப்பீங்க, அத்தோடு இருங்க. இனி வழக்கம் போல் போய் கன்செஷனில் மசால் தோசை, ரவா தோசை மொறு மொறுன்னு சாப்பிட்டு வாங்க. இப்போ 5 வருஷம் என்ன செஞ்சீங்க? அதைத்தானே செஞ்சீங்க. இன்னொரு 5 வருஷத்துக்கு உங்களில் செலக்ட் ஆகிறவங்க அதைத்தான் செய்ய போகிறீங்க. வேறு ஒன்றும் ஆகாது. ஏன்னா இதுதான் யதார்த்தம். அதேமாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்டாலினுக்கு ஒருவேளை நாளைக்கு ஒரு அவர்கள் சொல்கிற மாதிரி அது வராது எனக்கு தெரியும். ஒரு கூட்டணி ஆட்சி, இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தால் ஸ்டாலினுக்கு துணை இவங்க 35 குறையாமல் ஜெயிச்சாங்கன்னு வைங்க, துணை பிரதமர் கூட கேட்டு வாங்கிடுவாங்க. அது நடக்கும். அதை அந்த மக்கள் தடுக்க முடியாதுல்ல. அந்த கூட்டணி அமைப்பாளர்கள் உட்காந்து செய்கிற வேலை அவங்க தடுக்க முடியாது. ஆனால் வட இந்தியர்கள் அங்கே போய் இவர் ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணி அங்கே எடுபடுற மாதிரி நிலைமை இல்லை. கடும் எதிர்ப்பை அங்கே கிளப்பி விட்டுவிடும் இந்தியா கூட்டணிக்கு எதிராக. அதனால் அது நடக்க வாய்ப்பில்லை. இங்கே இருக்கிற திராவிட சில சிந்த இயக்கங்கள் சார்ந்தவர்கள் அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. ஸ்டாலின் போகிறாரு, வட இந்தியாவை பூரா பிரச்சாரத்தில் தகர்த்து எரிய போகிறாரு, மதவாதத்தை உடைத்து பேசி திராவிட சிந்தனையை விதைத்து விடுவார் என்று இங்கு அள்ளி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதப்பா. உங்கள் பவுசெல்லாம் ஆந்திராவிலேயே தடுபடாது, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகாவிலே எடுபடாது. எல்லாம் ஏதோ தமிழ்நாடு ஓட்டிக்கங்க. அதுக்கு 26இல் பெருஞ்சிக்கல் காத்திருக்கு. எல்லாம் ஆய்வாளனா எனக்கு தெரியும். பார்க்கலாம். முதல்ல 26இல் சேஃபாக இருக்கிறதுக்கு என்ன வழின்னு பாருங்கள். ஏன்னா எதிர்கட்சிகள்லாம் நிச்சயம் என்னுடைய பார்வையில் அதிமுகவும் பாஜகவும் ஒன்றுபடாது. அதை நோக்கி தான் களம் செல்லும். ஆனாலும் அப்படி இருந்தாலும் திமுக வெற்றி பெறுவதில் சிக்கல் உள்ளது. அதனால் அதுவும் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டால் உறுதியாக வெற்றி வாய்ப்பே இல்லாமல் போயிடும். ஆனால் இவங்க ஒன்றிணையும் வாய்ப்பு இல்லை என்றே நான் கருதுகிறேன். அப்படி இருக்கிறப்ப திமுகவுக்கு சரியான திட்டமிடல் வைத்தால் திரும்பவும் வந்துடலாம், வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் அந்த வழக்கமான பெரிய அறிவாளிகளை வச்சுருக்கீங்கல்ல, அவங்கள வச்சு ஆராய்ங்க. ஆனால் தப்பி தவிரி வட இந்தியாவுக்கு போயிடாதங்க. போய் வட இந்தியாவில் உங்களால் கலவரம்னு கெட்ட வேற வாங்கிக்காதீங்க. சரி நேயர்களே, இது எதுக்குன்னா இங்கே சில நாளாக பேசிகிட்டு இருந்தாங்க ஸ்டாலின் வட இந்தியா பிரச்சாரம் போய் தகர்க்கிறாருன்னு. ஆனால் அங்கே போனால் என்ன நடக்குங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் இந்த வீடியோவை நம்மளுடைய அந்த 2000 3000 இருக்காங்க இல்லையா, நம்மளை நம்புகிற ஆளுங்க, அவங்களுக்காக இந்த கருத்தை வெளியிட்டேன். அவ்வளோதான். வணக்கம்.